அனைவருக்கும் வணக்கம். கடந்த 1ஆம் தேதி நெல்லையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றில் பேசிய மள்ளர் மீட்புக் களம் நிறுவனர் செந்தில் மள்ளர் அவர்கள் மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவல்துறை கைது செய்ய முயன்று வரும் நிலையில் தாம்பரம் தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கம் சிறப்பு கவன ஈர்ப்பு பொதுக்குழு கூட்டம் பற்றிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்பில் நமது சமுதாய மக்கள் ஆங்காங்கே படுகொலை செய்யப்படுவதும் நாம் எல்லாம் போற்றி வணங்கக்கூடிய தியாகி இமானுவேல் தேவேந்திரரை கொச்சைப்படுத்தி வீடியோ வெளியிட்டதற்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வரலாற்று ஆவணங்களின் அடிப்படையில் பேசிய செந்தில் மள்ளரை கைது செய்ய காவல்துறை தேடுவதாக ஒரு பக்கம் செய்தி வந்த நிலையில் ஆப்பநாடு மறவர் சங்கம் செந்தில் மள்ளரை கொலை செய்து விடுவதாக வீடியோ வெளியிட்டதாக வந்த தகவலுக்கு காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தகவல் இல்லை. ஆகவே இவைகளுக்கு நமது சமுதாயம் சார்பாக நடவடிக்கைகள் எடுப்பது சம்பந்தமாக சென்னை மற்றும் சுற்றுப்புற சங்கங்களின் நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்கள், சமுதாய பெரியவர்கள் கலந்து கொள்ளும் ஆலோசனை கூட்டம் வருகின்ற 22/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணிக்கு வண்டலூர் சங்க கட்டிடம் தேவை. இக்கூட்டத்தில் தாம்பரம் சங்க ஆயுள் உறுப்பினர்கள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், தொழில்நுட்ப குழு உறுப்பினர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் மற்றும் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள், அனைத்து சங்க நிர்வாகிகள், சமூக செயல்பாட்டாளர்கள், ஓய்வு பெற்ற உயர் அதிகாரி மற்றும் வழக்கறிஞர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பகிருமாறு சிறப்பு கவன ஈர்ப்பு பொதுக்குழு கூட்டம் பற்றிய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.